அவனுக்கு இல்லாத பெருமையை புகழ்ந்து கையேந்தினாலும் குற்றம், அவன் நரகத்துக்குத்தான் போகிறான். லோகத்துல நாம ஸ்தோத்திரம்னு பண்ணச்சே ரெண்டு விதத்துல தான் பண்ண முடியும். ஸ்தோத்திரம் நாம கி மாமனந்தி கவையாகான்னு கேட்பார்கள். இல்லாததை இருக்குன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணலாம், இல்ல இருக்கிறது இருக்குன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணலாம். அநேகமா நம்ம இல்லாததை இருக்குன்னு சொல்லி தான் பண்ணுவோம். அவருக்கு ஒரு பெருமையும் இருக்காது. ஆனா நான் அவருக்கு எல்லாம் உண்டு உண்டுன்னு சொல்லுவேன். ஒருத்தருக்கு தலையில மொட்டை தலை, ஆனா பெரிய பணக்காரர். நான் அவரை கொண்டாடினா காசு கிடைக்குன்னு எனக்கு தெரியும். அவர்கிட்ட போன என்ன குழல் என்ன குழல், கண்ணன் தோத்தார் ராமன் தோத்தார், இதை போல ஒரு குழல் அழகை நான் பார்த்ததே இல்லைன்னு. ராஜாவுக்கு உச்சி குளிர்ந்து போச்சு. இந்த ஆயிரம் பொற்காசுகள் பிடி கொடுத்தார். மூட்டையை தூக்கின்னு தூக்க முடியாது போனே. நான் ஒரு புலவன், இன்னொரு புலவனுக்கு உடனே அதை கண்டா ஆகாது. நேர ராஜாட்ட போனார். உன்னை கண்ணாடியில எப்போவானு பார்த்திருக்கியானா அந்த புலவன். நான் நித்தியம் தானே பாக்குறேன், என்ன தப்பா போச்சுன்னா, இவன் பாடினதை கேட்டுட்டு கண்ணாடியில பாரு, குழல் குழல் குழல்னு அவன் கொண்டாடிட்டு போனானே, ஒரு நாள் கண்ணாடியில பார்த்தா அது இல்லவே இல்லை, நீ தெரிஞ்சுப்பேன்னு கண்ணாடியை காட்டி விட்டான். மொட்டை தலையன்னு ராஜாவுக்கு புரிஞ்சுது, கேலி பண்ணியிருக்கான் புலவன்னு தெரிஞ்சு விட்டான். இவன் வேற நன்னா தூண்டி தூண்டி விட்டான். அவனை போய் முதல்ல பிடிச்சி தண்டனை கொடுன்னுட்டு ராஜா அந்த முதல் புலவனை துரத்தின்னு வந்துட்டான். அவனால மூட்டையை தூக்க முடியல, மெதுவா போயிருந்தானா நின்னுட்டான். ராஜா அவன் பக்கத்துல போய் நின்னுண்டு, இப்படி என்னை பார்த்து நீ கேட்டியாமே, கேலியா பரிகாசமாத்தானே பேசினேன் என்ன வேகமா கோபத்தோட கேட்டான். தப்பிக்கிறதுக்கு சாமர்த்தியம் ஒண்ணுதான் வழின்னு முதல் புலவனுக்கு புரிஞ்சு போச்சு. அவன் ராஜா பார்த்து சொன்னா, இதை யாரான்னு ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் உங்ககிட்ட வந்து குற்றவாளி கூண்டுல நின்னு இருக்க மாட்டேனா, இதை சொல்றதுக்கு தேவரீர் குழலசைய குழலசைய ஓடி வரணுமான்னா. இதை கேள்விப்பட்ட உடனே நிஜமாவே அவனுக்கு குழல் அசையராப்பில் இருந்தது. இல்ல இல்ல உனக்கு இன்னொரு ஆயிரம் பொற்காசு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு அவன் கொடுத்துட்டு போயிட்டான். இப்படித்தான் இல்லாததை சொல்லி நாம கொண்டாடிட்டு இருக்கோம். இல்லாததை கொண்டாடினால் அவனுக்கு நரகவாசம்தான். தன்னை பத்தி தற்புகழ்ச்சி பேசிக்கொண்டால் நரகவாசம்தான். நாம் யார்கிட்ட கையேந்த கூடாதோ ஏந்த கூடாது, யாருக்கு இல்லாததை கொண்டாடக்கூடாதோ கொண்டாடவே கூடாது. முப்பது நாள் ஒருத்தரை கொண்டாடிட்டே இருந்தேன். முப்பத்தோராவது நாள் கை நிறைய கிடைக்க போறதுன்னு நம்பிக்கை. ஆனா முப்பத்தொன்னாவது நாள் உனக்கு ஒன்றும் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னு அவர் சொல்லிவிட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாசல்ல வந்து கூத்தாடினேன். என்ன சுவாமி உமக்கு இதுல போய் மகிழ்ச்சி, அவர் இல்லேன்னு விட்டாரேன்னு கேட்டான். இதை இன்னொரு முப்பது நாள் கழிச்சு சொல்லாம இன்னைக்கானு சொன்னானோ இல்லையோ, அது முதல் மகிழ்ச்சி. ரெண்டாவது, அவனுக்கு இருக்கிற குணத்தை இருக்குன்னு பாடியிருந்தா எனக்கு இருக்குன்னு கொடுத்துருப்பார். அவர் இல்லாததானே எனக்கு இருக்குன்னு எனக்கு இல்லைன்னு விட்டார். இல்லாது சொன்னேனுக்கு இல்லை என்றாய், இருக்கிறத சொன்னதான் வாழ்ந்து போனா நமக்கு அது ரசிக்கும். இல்லாததை கொண்டாடக்கூடாது. நரஸ்துதி பண்றதே தப்பு. அதுவும் பக்தனாக இருந்தா ஸ்தோத்திரம் பண்ணலாம். யாரிடத்தில் கையேந்த கூடாதோ கூடாது, தற்புகழ்ச்சியும் கூடாது, ஸ்தோத்திரமும் கூடாது. அவர்கள் நரகத்துக்கு போகிறார்கள். எஸ்ச அபிஜாதா பிரகரோத்தியகாரியம், யார் சிறந்த குலத்துல பிறந்துட்டு அந்த குல தர்மத்துக்கு தகாத தாழ்ந்த செயல்களை செய்கிறானோ அவன் நரகத்துக்கு போகிறான். நான் இன்ன குலத்துல பிறந்திருக்கேன், இன்ன ஜாதியில பிறந்திருக்கேன், இந்த வர்ணத்துல பிறந்திருக்கேன், இன்ன ஆசிரமத்தை சேர்ந்தவனால் அதை விட்டு நழுவவே கூடாது. அந்தந்த ஆசிரமம் தர்மம் எது சொல்லப்பட்டிருக்கோ அதை கண்டிப்பாக அவரவர்கள் செய்ய வேண்டும். நமக்குன்னு குல தர்மம் இருக்கும். இன்னைக்கு அதை பத்தி நான் பேசினேன்னு சொன்னா நீங்க இப்ப இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க, எத்தனையோ ஊடகங்கள்ல எத்தனையோ படிச்சிருப்பீர்கள், பல கேள்விகள் பல பேருடைய தலைக்குள் வரலாம். இருந்தாலும் முதல் நாளே நான் தப்பிச்சுக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன், இங்கு என்ன இருக்கோ அதை சொல்லிட்டு இருக்கேன். இதற்கு மேல் என்ன கேட்கறதுலயும் அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் என் அபிப்பிராயம் இல்லாத சொல்லிட மாட்டேன். இங்க இருக்கிறத நம்பாத நாமாட்டுக்கு அவர் சொன்னார்னுட்டா என் அபிப்பிராயம் வேறையா இருக்க முடியுமா? இருந்தா அதுக்கப்புறம் சொல்றதுக்கே நான் வந்திருக்க கூடாது. எப்ப சொல்லுகிறோமோ இதை ஒத்துக்கொள்ளுபவனாக இருந்தா தான் சொல்ல வேண்டும். குல தர்மம்னு எதை சொல்றோம்? அவரவர்களுக்கு ஒரு ஒரு குலம் இருக்கும் இல்லையோ. இப்ப நாமே இந்த ஊர்ல எடுத்துட்டோம்னா வியாபாரம் பண்றதுக்குன்னு ஒரு குலம் உண்டு, வேதாத்தியனம் பண்றதுக்குன்னு இவர் குலத்துல பிறந்தார், விவசாயம் பார்க்கறதுக்குன்னு இவர் பிறந்தார், இவர்கள்லாம் ஆந்திரத்திலேருந்து வந்தவர்கள், இவர்கள்லாம் தமிழ் பேசுறவர்கள், இவர்கள்லாம் தெலுங்கு பேசுறவா, அந்தந்த குலத்துக்குன்னு ஒரு ஒரு தர்மம் இருக்கும் இல்லையோ. இப்ப அதை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு ஒத்தொத்தரும் விட்டுட்டாள்னு வச்சுங்கோ, அப்ப என்ன நிலைமையில போய் முடியும்? சில பேர் வந்து துணி துவைக்கிற வண்ணான் குல தர்மமா இருக்கலாம், சில பேர் நாபித்தன் குல தர்மமாக இருக்கலாம், சில பேருக்கு செருப்பு தைக்கிறது குல தர்மமாக இருக்கலாம். எது குல தர்மமோ அதை ஒரு துளியாவது நாம் செய்ய வேண்டும். அதை ஒரு திரியா விட்டுட்டோம்னால் அப்ப குலம் அத்தனையும் தாழ்ந்து கெட்டே போயிடும். இன்னென்னத்தை இன்னென்னார் செய்யறதுன்னே இல்லாத போயிடும். எல்லாருக்கும் எல்லா செயல்களும் செய்ய வராது. கிழியே சொன்னேன், பிராமணர்கள் வியாபாரத்துக்குன்னு போனால் வெகு சிலர் வேணுமென்றாலும் சரியாக நடக்கலாமே தவிர அநேகமாக நடக்காது. ஏன்னா அவர்களுக்கு அரிய சக்தியோ அதற்குரிய ஞானமோ இல்லை. வேற எத்தனையோ ஞானம் இருக்கலாம், ஆனா இந்த ஞானமோ இந்த சக்தியோ கிடையாது. ஏன்னா ஓங்கி ஒரு சத்தம் விழுந்ததுன்னு வச்சுங்கோ, ஏதான ஆபத்து வந்ததுன்னா கதவை சாத்தினே உள்ள வந்துருவான். இதுதான் பிராமணனுக்கு தெரியும். இது வியாபாரத்துக்கு ஆகவே ஆகாது. எத்தனையா இருந்தாலும் சமாளிக்கும் தைரியமும் எத்தனை தொல்லைகளா இருந்தாலும் சமாளிக்கிற சக்தி இருக்கணும் இல்லையோ, அது பிராமணனுக்கு ஒரு நாளும் வராது. ஆனா அதே சமயத்திலே நாலு நாள் பட்னி கடான்னா பிராமணன் கடக்க முடியணும். அவன் அதை பழகியிருக்கான். தபஸ் இருந்து ஒரு இடத்துல உட்காரு, நகரக்கூடாது, என்னானாலும் நகராதேன்னா உட்கார தெரியணும். எத்தனை பணிவிடை செய்துனாலும் பண்றதுக்கு தெரியணும். என்ன ஆர் வெச்சாலும் திரும்ப நீ பேசக்கூடாதுன்னு அவன் இருக்க முடியணும். கோபம் கூடாதுன்னா முடியணும்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.